அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடம் கேட்ட துஆ. இந்த வசனம் மிகுந்த மனவேதனையிலும் ஒருவரின் விருப்பங்கள் நிறைவேறாத போது அல்லாஹ்விடம் உதவி வேண்டும் போது கேட்கப்படும் துஆ. நம்ம ஒரு சில விஷயங்கள் நினச்சிருப்போம், அது நடக்கணும்னு நினச்சிருப்போம், முழு நம்பிக்கையோடு இருந்திருப்போம். அந்த முழு நம்பிக்கை நிராகரிச்சிருக்கலாம், இல்லாட்டி தாமதமாயிருக்கலாம். அந்த மாரி சுச்சுவேஷனில் நம்ம ஓதக்கூடிய துவா இது. நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தங்கள் மக்கள் அவரை நிராகரித்ததை கண்டு அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்த துவா. ஃபதஅ ரப்பஹு அன்னி மஹ்லூபுன் ஃபன்தசீர். இந்த துவாவுடைய பொருள், என் இறைவனே, நான் தோற்கடிக்கப்பட்டுள்ளேன், எனவே எனக்காக நீ வெற்றியை அளிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த துவாவை அதிகம் அதிகம் ஓதிக்கொள்வோம். நமக்கு இக்கட்டான சூழ்நிலையில் இல்லை நம்மளுடைய மனசு பலவீனமாக இருக்கக்கூடிய டைமில் நம்ம இந்த துவாவை அதிகமாக ஓதிக்கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபர்காத்துஹு.